இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மனுஷன் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு சாதாரண மனுஷனுக்கு பவர் வந்து இப்போ அதிகம். பட் வந்து அதை விட எப்படி இருக்குன்னா, ஒரு இன்ஃப்ளூயன்சராக அந்த சாதாரண மனுஷன் ஆகும்போது அவனை நம்பி நிறைய பேர் இருப்பாங்க. லைக் அவனை ஃபாலோ பண்ணுற ஏக பேர் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அவன் பண்ணுற அந்த இன்ஃப்ளூயன்சர் பண்ணுற சின்ன விஷயங்கள் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஆகும். ஏன்னா இப்போ நடந்த முடிஞ்ச எலெக்ஷனில் கூட ஒரு இந்தியன் யூடியூபர் துருவத்தின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு.
ஆ.
அவரோட இம்பாக்ட் இருக்குன்னு சொல்றாங்க, அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் மேக் பண்ற வீடியோலாம் அவர் இன்ஃப்ளூ எப்படின்னா ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்கும், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு வீடியோவாக இருக்கும். நம்ம எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி பின்னாடியும் போயிட்டு டீப்பாக தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் ஒரு சில பொலிட்டிக்கல் பார்ட்டியை வந்து என்ன சொல்றது ஃபோக்கஸ் பண்ணி அதோட அந்த அவேர்னஸ் மாதிரி கிரியேட் பண்ணாங்க.
ஆனா அதை வந்து
அது மூலியமா சில பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி கூட வாக்களி வாக்களிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்சர் யாரா வந்து இப்போ வேற லெவலில் போயிட்டு இருக்கு.
அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவரை பார்த்து வந்து வாக்களிக்க போயிருக்காங்க.
ஆ அந்த மாதிரி தான் அந்த அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வாக்களிக்க போயிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இப்போ ஒரு இன்ஃப்ளூயன்சர் இப்போ ஒரு ஏரால இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இன்ஃப்ளூயன்சர் பார்த்தீங்கன்னா அதே இன்ஃப்ளூயன்சர் அதே ஸ்டேட்ல, லைக் ஸ்டேட் இன் சென்ஸ் அதே சேம் பொசிஷனில் இருக்கக்கூடிய சேம் இன்ஃப்ளூயன்சர் சொல்லிட்டு சொல்லப்படுற செலிபிரிட்டியான சில பேர்லாம் இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து வியூஸ்க்காகவும் லைக்ஸ்க்காகவும் தம்ப்நெயில வைக்கிறது, கிளிக் பைட்டுக்காக வைக்கிறது, சீப்பான விஷயங்களை வந்து போட்டுட்டு அது மூலியமா அந்த வியூஸ்க்காக என்னென்னமோ பண்றாங்க.
ம். அது அவங்க வியூஸ்க்காக பண்றாங்க.
ஆமா, அதே மாதிரி அது ஃபாலோ பண்றது ஒரு கூட்டம் வேற இருக்கு.
ஆனா வந்து அது நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா, ஆ அதை வந்து நம்ம வந்து என்னன்னா ஒரு தப்பா புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நம்பலாம். சரியா?
ம்
நம்ம வந்து அந்த மாதிரி வேணாம். இன்ஃப்ளூயன்சர் பண்றாங்க, சரியா? அவங்க வந்து இன்ஃப்ளூயன்சர் தான். அவங்க வந்து அவங்க வந்து வீடியோக்காக வந்து எதுக்கு போடுறாங்கன்னா வியூஸ்க்காக போடுவாங்க, அவங்க லைக்குக்காக போடுவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு
இன்ஃப்ளூயன்சர் ஆப்வியஸா இன்ஃப்ளூயன்சர் வந்து ஒரு வீடியோ கிரியேட்டர். ஆப்வியஸா ஒரு வீடியோ கிரியேட்டருக்கு வந்து அவன் ஒரு வீடியோ மேக் பண்றான்னா அந்த வீடியோ நல்லா ரீச் ஆகணும் கரெக்டா.
ஆமா ஆமா
அப்புறமா தான் அவன் அவனை பேர் ஒரு ஃபாலோவர்ஸ் வருவாங்க, ஒரு இன்ஃப்ளூயன்சராகவே ஆவான். அப்படி ஆரவன் எப்படி இருக்கணும்னா ஒரு ஒரு உதாரணமா இருக்கணும், ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். ஆனா இவன் எப்படி இருக்கான்னா அவன் வீடியோ கிரியேட்டராகவே அப்படியே இருக்கான். அந்த வீடியோஸ் வியூஸ்க்காகவும் லைக்ஸ்க்காகவும். ஏன்னா இப்போ இப்போ எப்படி இருக்கான் பார்த்தீங்கன்னா, ஒரு கால் நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தோம். ஒரு காலேஜ் எஜுகேஷன் இன்ஸ்டியூட். அது அந்த எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ல நார்மலாக நம்ம படிக்கும் போது லைக் நம்ம படிக்கும் போது லைக் சின்ன வயசுல ஸ்கூல்ல இருக்கும் போது ஒரு பெரிய ஸ்பெஷலைஸ்டு ஒரு விஐபி அந்த மாதிரி ஆட்களை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க.
ம். எப்படி இருந்தாலும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூப்பிடுவாங்க, இல்லைன்னா ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கரை கூப்பிடுவாங்க.
ஒரு ஆ அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. ஆனா இந்த இந்த எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ல பாக்குறேன், யாருன்னு தெரியல, ஒருத்தர் வராரு, ஒரு பையன் வராரு, யாருன்னே தெரியல. அவரு அவரு வந்து காமன் மேன் தான், காமன் மேன் தான் இருக்காரு. அதை வந்து அந்த அது வந்து ஒரு உமன்ஸ் காலேஜ், பாய் ஜென்ஸ்.
உமன்ஸ் காலேஜ்ல ஜென்ஸா?
ஆமா, அவர் போறாரு, ஒரே ஒரு ஆள் தான், சிங்கிள் பர்சன் அதை போறாரு.
யார் அது?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தான் சிங்கிளாக போறாரு.
எனக்கு மனசே கேட்கல. நான் கூப்பிட்டு கேட்குறேன், எம்மா எம்மா என்னம்மா இது?
அவரை சுற்றி ஃபுல்லாக பொண்ணுங்க தான். அந்த காலேஜ் ஃபுல்லாக உமன்ஸ் தானே, ஃபுல்லாக பொண்ணுங்க. என்னமோ வந்து யாரோ வந்து பெரிய ஆள் ஏதோ ஏதோ வந்து என்ன சொல்றது, ஒரு என்னமோ சொல்லுவாங்களே ஃப்ரீடம் ஃபைட்டரை பார்த்தா மாதிரி
செல செலிபிரிட்டினா இல்ல ஹீரோஸா இல்ல ஹீரோவா இல்ல வந்து கண்டென்ட் கிரியேட்டரா இன்ஃபுளுன்ஸ்
இல்லை, அப்படியே மண்டே பிச்சுக்கிறாங்க. அதை சொல்றேன், இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்சரு அந்த இன்ஃப்ளூயன்சர் பார்த்தீங்கன்னா அது உமன் காலேஜ், அது அது உமன் காலேஜ், ஜென்ஸ் அவ்வளோ சீக்கிரம் வெளியே உள்ளே போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலேஜில் சீஃப் கெஸ்ட்டாக ஒரு இன்ஃப்ளூயன்சர் கூப்பிடுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா சரி நார்மலாக அந்த கை தட்டுறது பண்ணுவாங்க. அந்த பொண்ணுங்கெல்லாம் அவரை வந்து அப்படியே வந்து போய் தாங்குறாங்க. அப்படியே அவருக்காக பாட்டு டெடிகேட் பண்றதோ இல்லை உருக்கிறதோ அப்படியே மண்டே கண்ணை பிச்சுக்கிற மாதிரி ஒரு என்ன சொல்றது அந்த ரியாக்ஷன் நீ பார்த்துருக்க வீடியோ அதை போடுறேன்.
இதெல்லாம் அது யாருன்னு தெரியலடா, யாருன்னு.
அது வந்து அதான் சொல்ல வரேன், அதை தான் சொல்றேன், அது கொண்டு போகணும்ல கரெக்டா.
ஓ ஓ ஓ
சரி இந்த அளவு இருக்காரு பார்த்தா நான் யோசிச்சேன், நம்ம இவர் வந்து ஒரு பெரிய ஸ்கிரீன்லயும் பார்க்கல.
இல்ல ஒரு உமன்ஸ் காலேஜ்னா அட்லீஸ்ட் உமன் ஒரு இன்ஃபுளுசர் அது கூப்பிடலாம் சரியா?
ஆமா, நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய இருக்காங்க உமன் இன்ஃபுளுசர், அவங்களையாவது கூப்பிடலாம்.
ஆமா, இந்த பிசினஸ் மேன் ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க.
ஆ எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆ
ஒரு காலேஜ்ன்ற போது அடுத்த ஸ்டெப் அவங்க என்ன வைக்க போறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தானே கூப்பிடணும்.
ஒரு ஸ்பெஷலைஸ்டான இருக்கிறவங்க, ஒரு ஸ்கில்டு எக்ஸ்பர்டைஸ்டு.
ஆ இது வந்து யாரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு தெரியல.
சரி இந்த அளவுக்கு வந்து ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தையே வந்து உலுக்கிட்டு இருக்க சரி யாருன்னு போய் நாங்கள் வந்து சரி இன்ஸ்டாகிராம்ல போய் பார்க்குறோம்.
என்ன மதன் கௌரியா?
பார்த்தா ஏ அதாங்க ஒரு அவர் வந்து அவர் பேர் வந்து ரசிகர்களின் நாயகன். ரசிகர்களின் நாயகன்னா ரசிகர்கள்.
உலக உலக நாயகன் நடிப்பு நாயகன் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும்.
சரி இவர் என்ன பண்றாருன்னு பார்க்குறோம்.
ஓ இவரா?
இவருதான் நீ பார்த்துருப்ப அந்த கப்புள்ஸ்
ஏ
சே, இவரு தெரியல இல்லையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
பாத்துருக்கேன்டா, இவரெல்லாம் பாத்துருக்கேன்டா. ஆனா இவர் பேர்லாம் எனக்கு தெரியாது.
இவரை தான் கூப்பிட்டுருக்காங்க.
ஓ இவரை போயிட்டு எதுக்குடா அந்த காலேஜ்ல கூப்பிடணும்?
சிம்பிளா என்ன பண்ணாரு, லிப்சிங் பண்றாரு, டிக்டாக் பண்றாரு. அவர் பாட்டு அது அந்த ஒரு விஷயம் இல்லை, அது காமனா எல்லாரும் பண்றது தான். ஃபாலோவர்ஸை தாண்டி இந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது தீவிரமான ரசிகர்கள் பார்க்க இப்பதான் அது ஏன் இவ்வளவு தீவிரம் எனக்கு சத்தியமா புரியல.
எதுக்கு இவ்வளவு தீவிரம்? ஏன் இவ்வளவு தீவிரம்?
அதான் ஃபுல்லா பொண்கள் கூட்டம் தான், பெண்கள் கூட்டம், பெண்கள் கூட்டம், பெண்கள் கூட்டம்.
பெண்கள், பொண்கள், பெண்கள் எங்க அவங்க வெறும் வாய் மட்டும் தான் அசைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இல்ல இல்ல இந்த இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ் இந்த மாதிரி நிறைய பேர் பண்றாங்கண்ணா.
ஆமா, ஆனா இவரை மட்டும் ஏன் கூப்பிட்டாங்கன்னு தெரியல. நார்மலா இவருக்கு இருக்கிற மாதிரி one point one million followers விட அதிகமான சில பேர் தான் இருக்காங்க.
ம்.
இவரை கூப்பிட்டா கூட பரவாயில்ல, ஏதோ கூப்பிட்டுட்டாங்க தெரியாம வச்சுக்கோங்க. அந்த கூட்டம் பாரு, அவரை போட்டு அந்த வீடியோ இருக்கு நான் போடுறேன்.
அந்த வீடியோ இருக்கா?
அந்த அளவுக்கு நீ பாத்துட்டு பண்ணிக்கிறல, பாத்து பாக்கலையா?
நான் பார்க்கல. நான் இப்பயே இவர் இந்த வீடியோவே பார்ப்பேன். ஆனா இது வந்து யாருன்னு எனக்கு தெரியாது நிஜமா.
ஆனா அந்த இல்ல அந்த அளவுக்கு எனக்கு சத்தியம் புரியல. ஒரு எக்ஸ்பர்டைஸ்டான ஆளை கூப்பிட்டா சரி, எனக்கு என்னன்னா எனக்கு என்ன ஒரு ஒரு யோசனை, எங்களுக்கு என்ன ஒரு தாட்னா,
இல்லைன்னா அவர் படிச்ச காலேஜா இருந்தா கூட சரிங்களா, ஆனா இந்த உமன்ஸ் காலேஜ்ல ஏன் கூப்பிட்டுருக்காங்க, எதுக்கு?
இல்ல ஒருத்தர் இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறோம் நம்ம வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா சரி, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி பரவாயில்ல, ஒரு வெளியால இருந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் லைக் ஒரு ஒரு சீஃப் கெஸ்டா கூப்பிடும் போது நம்ம அவங்க கிட்ட இருந்து என்ன கத்துக்கலாம்னு நிறைய பேர் பார்ப்பாங்க. கரெக்டா?
அதுதான், ஏன்னா ஒரு இன்ஸ்டியூட்ல இருக்கிறாங்க, அந்த இன்ஸ்டியூட்ல வந்து அவங்க கூப்பிட்டு வந்து அவங்க வந்து என்ன அடுத்த ஸ்டெப் இவங்க லைஃப்ல என்ன பண்ணணுமோ அதுக்காக வந்து அதுக்காக தான் ஒரு இன்ஃப்ளூயன்சர் கூப்பிடுவாங்க, ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க.
ம் ஒரு அறிவுறுத்தல், ஒரு அவேர்னஸ் அந்த மாதிரி. ஆமா,
ஆனா வந்து என்னன்னா அவங்க வந்து ஒரு ஸ்டெப்புக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன பண்ணணும் அதெல்லாம் வந்து சொல்றதுக்காக தான் ஒரு இன்ஃப்ளூயன்சர் தேவை.
இங்க ஆனா ஒண்ணுமே கிடையாதுடா, வந்து உட்கார்றாரு,
ஆனா இவர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் சொல்லிக்கலாம், அவ்வளவுதானே, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக சொல்லிக்கலாம்.
என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் டிக்டாக்
ஆனா வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கரான்னு கேட்டா தெரியல, அவ்வளவுதான்.
கிடையாது, டிக்டாக். ஆனா இதுல என்ன ஒண்ணுன்னா, இங்க அவரு அவர் பண் அவர் மேல ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பாக்குறாரு,
ஆஹ் ஆமா, அவர் அது வந்து அவரோட வேலை, அவ்வளவுதான்.
அவரை பாட்டுன்னு பாக்குறாரு.
சரியா?
ஆனா அவங்க கூ இந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட் எப்படிதான் தெரியல. ஆனா சத்தியமா இவரை கூப்பிட்டு என்ன கிடைக்க போகுது அவங்களுக்கு?
சரி, அது எ- எ- புரியலையே எதுக்கு
இவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு சொசைட்டில நல்ல ஒரு பெரிய ஆளா இருந்தா, ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருந்தா ஓகே. பட் இது எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபேமஸ்க்காக இருக்கும் போல இந்த காலேஜ்ல, காலேஜ் ஃபேம் ஆகு.
அந்த காலேஜா ஃபேம் பண்றதுக்காக வேணா இருக்கலாம் தவிர்த்து.
இப்போ காலேஜ் ஆனா இப்போ இப்போ ஆனா எஜுகேஷன் இன்ஸ்டியூட்லாம் இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா, அந்த சீஃப் கெஸ்ட் ஸ்பீக்கிங் எல்லாமே வந்து இந்த ஃபேமஸா இருக்கிறவங்க, வைரலா போறவங்க வந்து கூப்பிட்டு இது பண்றாங்க.
ஆமா,
எங்க காலேஜுக்கும் அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஏன்னா அந்த காலேஜ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, அவ்வளவுதான்.
இவங்க இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து சில பேர்லாம் ஆன்லைன்ல ஃபாலோ பண்ணுவாங்க சோஷியல் மீடியால. அவங்களே கூப்பிட்டா வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேம் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு இப்போ அந்த மாதிரி இறங்கிட்டாங்க.
கரெக்ட்.
அவங்களோட அந்த அறிவு புகட்டுறதெல்லாம் விஷயங்கள்லாம் போயிட்டு இப்போ எல்லாமே கவர்ச்சி ஆயிருச்சு. அது எல்லாமே ஒரு அட்ராக்ஷன் ஒரு இதாக ஆயிருச்சு.
ம்.
அவங்களே பார்க்குறவங்க அந்த ஒரு ஃபேமஸாக இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி பார்க்குறவங்க வந்து கூப்பிட்டா அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் அவங்களால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அட்லாஸ்ட் வந்து அவன் வந்து வீடியோ போட்டு அவன் தான் சம்பாதிக்க போறான்.
ஆமா,
பார்க்குறவன் கடைசியில் பார்த்து தான் இருப்பான். அட்லாஸ்ட் அவன் சொல்லித்தரது வரைக்கும் அவனை சொல்லித்தர மாட்டான். வருவான், ஏதாச்சும் பேசுவான், சிரிப்பான், போயிடுவான். அது ஒண்ணுமே இல்லை.
கரெக்ட். அதுக்கப்புறம் நீங்க எடுக்கிற ஸ்டெப்ல தான் இருக்குது எல்லாமே.
ஒரு இப்போ அது ஒரு விமன்ஸ் காலேஜ்னால ஒரு விமன்ஸ் காலேஜ்ல ஒரு விமன் ஆண்டர்பனரோ இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் விமன் இல்லைன்னா ஒருத்தன் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் அவங்கெல்லாம் வந்து கூப்பிட்டா வேற லெவலில் ஒரு வந்து ஒரு ஒர்த்தான ஒரு இன்சைட்ஸ் வந்து அவங்க ஷேர் பண்ணுவாங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
இவர்கிட்ட அப்படி என்ன இன்சைட் இருக்குன்னு சத்தியமா தெரியல. இவரை வந்து கூப்பிட்டு ஒரு கெயின் இருக்கணும், கெயின் இல்லை அங்க.
இல்ல சொல்லலாம், ஒரு லைஃபுக்கு ஏத்த மாதிரி அவர் சொல்லுவாரு, அவ்வளவுதான்.
ஒரு காமன் மேனா சொல்லுவார் தவிர ஒரு ரோல் மாடல் எனக்கு சத்தியமா இருக்க முடியாது.
சரியா? ஆ,
ரோல் மாடல் எப்படி இருக்க முடியும்?
கரெக்ட்.
எல்லாருமே வந்து போய் கிரியேட்டர் ஆகணும், எல்லாருமே அப்படி கிடையாது. ஆனா ஒருத்தவங்க
அவருக்கு தெரிஞ்சது என்னன்னா ஒரு ஒரு கிரியேட்டர், கண்டென்ட் கிரியேட்டர் தெரியும், சரியா?
அவ்வளவுதான், அதுக்கு சம்மந்தமே இல்லை அவங்களுக்கு.
அவ்வளவுதான். அது வந்து பேசுவாங்க. ஆனா எல்லாருமே கண்டென்ட் கிரியேட்டர் ஆவாங்களான்னு தெரிஞ்சு ஆக மாட்டாங்க, சரியா?
ஆனா ஒரு விமன் ஆண்டர்பனர் மாதிரி கூப்பிடும் போது அவங்க அந்த ஒரு ஆண்டர்பனர் இருக்காங்க, வசீகரா வேதா இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க, அவங்களாம் வேற லெவல் மோட்டிவேஷன்.
ஆனா நிறைய பேர் இருக்காங்க, ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் இருக்காங்க, அது மாதிரி ஆண்டர்பனர் இருக்காங்க, இந்த மாதிரி ஆஹ் அவர் அவங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து ஏஜுக்கு வந்து இந்த ஏஜ்ல தான் வந்து பிசினஸ் பண்ணணும்லாம் ஒரு லிமிட் இல்லாம வந்து பண்ணவங்க தான் அவங்க.
ஐம்பது வயசு மேல இருக்கு அவங்களுக்கு.
ஐம்பது வயசு ஆயிடுச்சு அவங்களுக்கு.
இப்போ அவங்க ஸ்டார்ட் பண்ணி வேற லெவல் சக்சஸ்ஃபுல்லா போறாங்க.
இப்போ வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து எங்க பூஜ் கலிஃபா கிட்டயா, ஆஹ் பூஜ் கலிஃபா கிட்ட எல்லாம் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
புர்ஜ் கலீஃபாலாம் இது பண்றாங்க, பிசினஸ் இருக்கு அவங்களுக்கு, அது ஒரு கனெக்ஷன்.
வேணா நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க.
வசீகரா வேதா இன்ஸ்டாகிராம்ல அவங்களாம் வந்தீங்கன்னா லைக் வந்து ஒரு மென்னாக இருக்கிறவங்க, ஒரு பாயாக இருக்க நாங்களே வந்து இன்ஸ்பயர் ஆகும், அட்மையர் ஆகிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு விமனாக இருக்கிறவங்க வந்து வேற லெவலான ஒரு ரோல் ரோல் மாடலாக இருப்பாங்க அவங்களுக்கு.
ஆ கரெக்ட்.
கரெக்டாக
அதை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அப்படி சொல்லும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கசக்கும், என்னடா இவங்க வந்து மொக்க போடுறாங்களே அந்த மாதிரி தான்.
ஒரு மாதிரி இருக்கும். சொல்ற இந்த சென்ஸ் லைக் அவங்களுக்கு நாங்கள் இது பண்றோம், அவங்க இருக்கவங்க இந்த மாதிரிலாம் ஏன் இருக்கணும்?
அதான் அங்க அப்படின்னு தோணும் அவங்களுக்கு, என்னடா நம்ம காலேஜ்ல இந்த மாதிரி சீஃப் கெஸ்ட் கூட்டிட்டு வராங்களான்ட்டு அப்படின்னு தோணும்.
ஆனா ஆனா வாழ்க்கையை கொஞ்சம் பின்னோக்கி வரும்போது தான் அவங்க கூப்பிட்டு வந்தா மட்டும் தான் பெஸ்ட்டு.
ஆனா நீங்க எப்ப ரியலைஸ் பண்ணுவீங்கன்னா, உங்க காலேஜ் லைஃப்பை முடிக்கிறீங்களா, முடிச்சதுல இருந்து அதுக்கப்புறமா ரியலைஸ் பண்ணுவீங்க. முடிச்ச ஒரு பத்து நாள் நீங்க ஜாலியா இருப்பீங்க, அந்த பத்து நாளுக்கு அப்புறமா ரியலைஸ் பண்ணுவீங்க நீங்க.
வேலை தேடுறதா இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் சுய தொழில் செய்யறதா இருக்கட்டும், அதுக்கு எல்லாமே உங்களுக்கு இங்க இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஆமா,
இங்க ஒண்ணுமே இல்லை, ஃபுல்லா
பாய்ஸா இருந்தாலும் ப்ரெஷர் இருக்கும், கேர்ள்ஸா இருந்தாலும் ப்ரெஷர் இருக்கும்.
இங்க ஃபுல்லா மணி மணி டிடிஎஃப் டிடிஎஃப் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. They are a good creator, you are a good followers.
மணினா இந்த மணி இல்ல, கண்டென்ட் மணி சொல்றாங்க.
அந்த மணி அவங்க நல்ல creator, you are a good follower, but at last you won't gain anything from thing. அவ்வளோதான், ஒன்றுமே எடுத்துக்க மாட்டீங்க. அதுலேருந்து பாப்பீங்க நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
நீங்க ஃபர்ஸ்ட் உங்களை நல்லா வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இன்ஃபுளுசரை நல்லா வச்சுக்கோங்க.
அவங்க போட்டு நல்லா சம்பாதிப்பாங்க, அவ்வளோதான். ஆமாம், இவங்கெல்லாம் எல்லாமே பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறது கரெக்டு.
ஏன்னா நீங்க நல்லா இருந்தாதான் நாங்களும் நல்லா இருக்க முடியும். அவ்வளவுதான்.
நீங்கள் பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறதுனால அதுவும் அந்த இன்ஃபாக்சுவேஷன், அந்த ஏஜ், அது டீனேஜர்ஸில் இன்ச்சு இன்ஃபாக்சுவேஷனில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணுறது எல்லாமே சரியும் சொல்ல முடியாது, தப்பும் சொல்ல முடியாது.
கரெக்டு. காலேஜ்லாம் விடுங்க, அவங்க வந்து கூப்பிட்டாங்க சரி முடிஞ்சிருச்சு. ஆனா அவர் வீடியோ பாக்குறவங்க டீனேஜ் பசங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், சரியா?
பதினஞ்சு அந்த மாதிரி தான் இருக்கும், பதினெட்டுக்கு மேலே பதினஞ்சு.
ஆ பாய்ஸ் பாய்ஸ் அவ்வளோ பாக்குறாங்க கூட தெரியல, ஆனா கேர்ள்ஸ் அந்த கமெண்ட்ஸை பார்த்தா அவ்வளோ உருகி போய், நான் இப்பதான் கொஞ்ச நேரம் பார்த்தேன், அவ்வளோ உருகி போட்டிருக்காங்க கமெண்ட்ஸ்ல.
ஏன்னா கமெண்ட்ஸ்ல அந்த மாதிரி உருகி போடுறாங்க. எனக்கு புரியல என்ன நடக்குது. அவன் எப்படி போடுறாங்க, என்னமோ வந்து பத்து வருஷம் கூட அந்த நண்பன் மாதிரியோ பத்து வருஷம் காதலன் மாதிரியோ அந்த மாதிரி ஒரு உருகி போட்டிருக்காங்க.
ஆ
எனக்கு தெரியல
அல்ல நான் படிச்ச வரைக்கும் நண்பன்ற மாதிரி கூட இல்ல, எல்லாமே கா எல்லாமே லவ் பண்ற மாதிரியே தான் இருந்துச்சு.
இவங்க இப்படி போட,
இதெல்லாம்
இவங்க இப்படி போட, அவரு பயோல கிரஷ் அண்ட் ஃபேம் போட, கீழே கா அந்த லிங்க்ல வந்து ரம்மி சர்க்கிள்னு போட, என்ன நடக்குது?
ரம்மி சர்க்கிளா அல்ல இருந்துச்சா?
இந்த ப்ரொமோஷன் அந்த இருக்கு ப்ரொமோஷன்.
இந்த மாதிரிலாம் ப்ரொமோட் பண்ண வேணாம். இன்ஃபுளுன்ஸ்ன்றவங்க ஒரு நல்ல நடைமுறையில வந்து ப்ரொமோட் பண்ணா மட்டும்தான் வந்து பாக்குறவங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
எல்லாருமே வந்து துருவரத்தை மாதிரிலாம் இருக்க முடியாது.
ஆடியன்ஸ் வந்து
அதே மாதிரி துருவரத்தை மாதிரி தான் நீங்க இருக்கணும் கிடையாது. ஆனா அதான் நிறைய நிறைய நல்ல நிறைய நீ என்ன பாத்துற எங்களுக்கு தெரியாதா
நான் வந்து எது எனக்கு தேவையோ அதை தான் நான் பார்த்துருக்கேன். அப்படா அப்படா இங்க பாருங்க, இவன் தான் வந்து அப்ப இவன் வந்து ஃபுல்லா பாக்குறான் போல இருக்கு. இன்ஃபுளுசர் யாரு என்ன
துருவரத்தை? அதெல்லாம் நல்ல விஷயம் தானே அது. அவர் வீடியோ ஹிந்தியில இருக்கு.
எனக்கு இவரே யாரும் தெரியாதுடா.
ஸோ அதான் அந்த மாதிரியான நிறைய அது நல்ல கிரியேட்டர்ஸ்லாம் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாமே அந்த ஷார்ட்ல வரவங்களும் ஈன்னு சிரிக்கிறவங்க, பல்லு இழிக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் நமக்கு தெரியும். தவிர ஒரு நல்ல இன்சைட்ஸை ஷேர் பண்றவங்க எல்லாமே இருக்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டிருக்கு.
கரெக்ட்.
ஏன்னா நம்ம கண்கள் எல்லாமே அதை நோக்கி இல்லை. நம்ம கண்கள் அனைத்தும் வந்து ஒரு கவர்ச்சி, ஒரு அட்ராக்ஷன், ஒரு இன்ஃபெக்ஷன் இன்ஃபாக்சுவேஷன் நிரம்பி இருக்கு. கரெக்டா?
ஆனால் அந்த ஒன்ஸ் அந்த ஸ்டேஜ் தாண்டும் போது அந்த எதுவுமே உங்களுக்கு என்ன சொல்றது சப்போர்ட் வராது. எது உங்களுக்கு சப்போர்ட் இருக்குன்னா நீங்கள் கற்றுக்கிட்ட நாலேஜ் தான்.
ஃப்ராங்கா சொல்ல போனா காலேஜ் முடிச்சு நீங்க வெளில போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு யூடியூப்குள்ள வரதுக்கு நேரமே இருக்காது. யூடியூபோ இன்ஸ்டாமோ உங்களுக்கு வரதுக்கு நேரமே இருக்காது.
நீங்கள் ஒரு ஒரு கிரியேட்டராக இருக்கீங்கன்னா ஓகே.
ஒரு இல்ல ஒரு நார்மல் ஒரு பீப்புள்ஸ் வந்துக்கு வரதுக்கு நேரமே இருக்காது. ஏன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒர்க்கு முடிச்சுட்டு வரதுக்கே டைம் சரியாயிரும். வந்து சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, திருப்பி போவாங்க, அதே மாதிரி நைட்டு வருவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, அவ்வளவுதான். அவங்களோட லைஃப் அப்படி போயிடும்.
ஆனால் ஆமாம், இந்த காலேஜ் லைஃப்லயோ இந்த ஸ்கூல் லைஃப்ல மட்டும்தான் உங்களுக்கு எது நல்லா வரும், நீங்கள் எதில் வந்து சிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எது பண்ணால் சந்தோஷமா இருக்கு, அதை வச்சு நம்ம ஏதாச்சும் மணி ஏர்ன் பண்ணலாமா.
அதை நீங்க தேர்ந்து எடுங்க. உங்க ஃபர்ஸ்ட் உங்க பேஷன் என்னமோ கண்டுபிடிங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்கிறேன். அதை வச்சு வந்து மணி ஏர்ன் பண்ணலாமா, அந்த மாதிரி ஒரு தாட் அதை கிரியேட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு.
கரெக்டு.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் தான் சொல்லிட்டு ஒரு பேஷன் உங்களுக்கு வந்து கண்டுபிடிக்கிற வயசு அதுதான். அந்த பேஷனை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, இப்போ எங்களுக்கு எப்படி வீடு எடுக்க பேஷனாக இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் அதை ஃபியூச்சரில் மானிட்டைஸ் பண்ணிக்கலாம். மானிட்டைஸ் பண்ணிட்ட அப்புறமா நீங்கள் அதில் ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்புறம் யாருக்குமே போயிட்டு வேலை போகிறதோ வேலைக்கு போகிறது தேவையில்லை.
நீங்க கஷ்டப்படணும் தேவையில்ல.
உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் செய்கிறது மூலிமா சிறந்த ஆகுறீங்க, சிறந்த ஒரு பர்சன் ஆகுறீங்க. அது மட்டும் இல்லாமல் அது மூலியமா காசும் வந்து பெனிஃபிஷியலாக ஆகுறீங்க ஃபினான்ஷியலாக.
கரெக்டு
இது வேற லெவலில் இருக்கா? காலேஜ் ஸ்கூல் ஃபுல்லாக யாரோ ஒருத்தன் கண்டுக்காதவங்க கிட்ட போயிட்டு நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு உருகிட்டு உட்காந்துட்டு கடைசியில் போயிட்டு யார்கிட்ட போயிட்டு ரொம்ப அடிமையாயிட்டு புலம்பிட்டு இருக்கிறது நல்லா இருக்கா? இது நம்ம தான் சூஸ் பண்ணிக்கணும், எது நம்மளுக்கு வேணும் எது வேணாம்னு சொல்லிட்டு. ஸோ அதான் இந்த ஏஜ்ல இந்த ஒரு டீனேஜாக இருக்கட்டும், அடல்ட்டுடாக இருக்கட்டும், டுவெண்ட்டீஸில் கூட இருங்க, அவங்களோட பேஷனை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். அந்த பேஷனை ஐடென்டிஃபை பண்ணி நம்மளோட பாத்து என்னென்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால வந்து கிளியர் கட்டாக இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் கூட நம்ம அதெல்லாம் தாண்டி நம்மளோட பாத்துல ஸ்ட்ரெயிட்டாக போக முடியும். அப்படி இல்லாத போது, ஒன்றுமே இல்லாத போது தான் வரது போகிறது எல்லாமே வந்து ஆஹா நல்லா இருக்கே, ஆஹா நல்லா இருக்கே சொல்லிட்டு அந்த கமலஹாசன் அந்த ஒரு படத்தை தெரியுமா, இப்படி போவோம் அந்த போவோம் இப்படி போவோம் அந்த மாதிரி.
கரெக்டு. அந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துல இப்படி போக இப்படி
ஆமா, ஆனா இங்க எப்படி இருக்குன்னா இப்படி போறத மாட்டோம், அப்படியே ஓடிடுறாங்க இந்த பக்கம்.
அதான் இப்படி போறது. அவராது இப்படி பார்த்துட்டு திருப்பி அவர் வேலையை பார்க்க போவாரு. ஆனா இங்கடா அவங்க போறாங்களா இப்படியே பார்த்து திருப்பி அப்படியே அவரே போறோம்.
ஆனா இங்க அப்படியே ஓடிடுறாங்க ஒரு கூட்டம். பாக்குறது குத்தம் சொல்ல, ஓடுறதான் குத்தம் சொல்றோம்.
அப்படி வேணாம், அதான் அப்படி வேணாம். பாக்குறீங்களா, அவ்வளவுதான், திருப்பி உங்க வேலையை பாருங்க.
ஆமா, இப்போ இவன் சொன்ன மாதிரி அந்த ரோன்ஸ் நீங்க காலேஜ் முடிச்சுட்டு நீங்க வீட்டுல உட்காந்தாலும் நல்லா இருக்காது. அண்ட் வீட்டுல உட்காரும் அது உங்களோட ஓகே உங்களோட இது, ஏன்னா அதுக்கு அவங்க தெரிஞ்சிடும்.
ஏய், எப்படி வீட்டுல உட்கார முடியாது அதுக்கு. ஆமா
இப்போ அந்த வேலைக்கு போவோம் சொல்லும் போது நீங்க அதுக்கப்புறம் வேற தாட்டம் வராது. சனி ஞாயிறு தான் இருக்கும். சனி ஞாயிறு மட்டும் தான் இருக்கும்போது நீங்க என்ஜாய் பண்ண ஆப்வியஸாக தோணும். அப்போ போயிட்டு வந்து நம்ம பேஷன் ஹார்ட் ஒர்க் பண்ண சொல்லிட்டு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
Correct.
Because since you are from fresh college ஸ்டூடெண்ட்னால உடனே போயிட்டு பண்ண முடியாது. தாட் மைண்ட் வந்து கொஞ்சம் அடாப்ட் ஆகணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் காலேஜ்
ஃபர்ஸ்ட் நீங்க ஆமா காலேஜ் லைஃப்னோட என்ஜாய் பண்ணணும்னு தான் நினைப்பீங்க. கரெக்ட், என்ஜாய் பண்றது காலேஜ் லைஃப் தான்.
அதுலேயுமே இந்த டைம் யூஸ் பண்ணிக்கோங்க பேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு.
ஆனா அந்த காலேஜ் லைஃப்ல தான் நம்மளோட லைஃப்பை பத்தி சொல்லி கொடுக்குறது. அதை மட்டும் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம், அந்த பேஷன் நம்மளுக்கு பிடிக்க விஷயம் நம்ம நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி பண் நம்ம நிறைய ட்ரை பண்ணி அதில் எதில் ஃபெயில் ஆகிட்டு எது நம்மளுக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு நிச்சயமாக சொல்கிறோம், அந்த காலேஜ் ஸ்கூல் லைஃப்பில் மட்டும் தான் நம்ம அதை பண்ண முடியும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா இங்கே அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் வந்து ஆர்வம் போகுதோ, இன்ட்ரெஸ்ட் போகுதோ, இல்லை வந்து நீங்கள் இந்த மாதிரி கிரியேட்டராக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போகுதோ, அந்த மாதிரி நிறைய இருக்கும்.
சரி சரி, போதும் போதும், உங்களுக்கு ரொம்ப கருத்து ஊசி போடுற மாதிரி இருக்கு.
இல்லடா அது இல்லை, நான் நிஜமாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கோம். Because we are independent இல்லை, we are depend on our parents. அப்படி இருக்கும்போது அவங்க நம்ம என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க.
கரெக்ட்.
கடன் வாங்கி கூட படிக்க வச்சிருவாங்க, கடன் வாங்கி கூட வாங்கிக்கலாம், இஎம்ஐ இருக்கவே இருக்குன்னு
ஆமா
ஈஸியான இஎம்ஐ, ஈஸியான எக்ஸ்சேஞ்ச், எக்ஸைட்டிங் எக்ஸைட்டிங் ஆஃபர்.
சொல்லிட்டு once you start to earn, once you start to get job, once you start to seek for job இருக்கும்போது தான் உங்களுக்கு அந்த பெயின் தெரியும். என்ன வந்து ஓகே ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு.
தலைவர் கொஞ்சம் தமிழ்ல பேசி அனுப்புங்க.
இல்லை, அது அது நார்மலாக வர்றது.
அங்க
அது எல்லாமே நம்ம வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கோம்.
ஆ ஆ தமிழ்நாட்டுல இருந்துட்டு தமிழ்ல பேச மாட்டாங்க.
என்ன இல்லை, அது வந்து காமன், இது எல்லாமே காமன் தான். அது பழகிக்கணும். இப்பெல்லாம் அது நல்லா இருக்கு நம்புறேன்.
சரி சரி.
ஸோ அதனால வந்து இதில் விட்டேன். இந்த பேஷன் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏகப்பட்ட ஃபீல்டு இருக்குனால நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சி பண்ணுங்க, நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் ஜாலியாக போகலாம். நீங்கள் லைஃப்பில் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அப்புறம் வரும்போது உங்களுக்கு தெரிய வரும் கொஞ்சம் கொஞ்சமாக.
லைஃப்பை வந்து ஜாலி ஜாலியா நீங்க உங்களோட பேஷனை செஞ்சுட்டு போங்க. உங்க பேஷனை கண்டுபிடிச்சாலே உங்க லைஃப் ஜாலி தான்.
அவ்வளோதான்.
சரியா?
ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேஷனை கண்டுபிடிக்கணும்னு சொல்ல வரல.
அதனால
அதே மாதிரி எல்லாரும் போய் அடுத்தவங்க கீழே போயிட்டு அடிமை இறங்க வேலை செய்யணும்னு அர்த்தம் கிடையாது.
கரெக்டு.
That's about your, என்ன சொல்றது, that's depends on your wish.
இல்ல சில பேருக்கு என்னன்னா நான் I T company தான் போகணும், எனக்கு அதுதான் ஆசைன்னு சொல்லுவாங்க. ஆ ஓகே, அவ்வளோதான். இன்னொருத்தவங்களுக்கு என்னன்னா இல்லை நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை நான் தனியாக வேற ஏதாவது போகணும் அப்படின்னு நினைப்பாங்க.
இன்னொருத்தவங்க கேமரா சுற்றி பிளாக் பண்ணணும். அதுதான்.
அதெல்லாம் அதனால உங்களுக்கு எதுவோ அதை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க, அதுக்கான முயற்சி எடுத்துட்டு போங்க.
இதெல்லாம் எப்படின்னா நம்ம ட்ரை பண்ணணும், ட்ரை பண்ண மட்டும்தான்.
உங்களோட என்டர்டைன்மெண்ட்டை நீங்க வந்து அந்த டைமை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபாலோ பண்ணுற இன்ஃப்ளூயன்ஸரும் இப்போ ஒரு ஒரு மோட்டோ விளாக் பண்ண போகிறேன்னா நான் டிடிஎஃப் நான் ஃபாலோ பண்ணுறதுல it's great thing.
இந்த டைம் வரைக்கும் நம்ம பார்க்கணும், இது பண்ணணும், அவ்வளோதான்.
நான் அந்த மாதிரி கொஞ்சம் கற்றுக்கலாம், அது பண்ணிக்கலாம்.
ஆ அவ்வளோதான்.
இல்லை சும்மா ஒரு எனக்கு மோட்டோ விளாக்ஸ் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, ஓகே தான். ஆஹா, ஒரு மாதிரி வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தீவிரமான ஒரு பைத்தியக்கார மாதிரி, ஒரு பைத்தியம் மாதிரி அந்த அளவுக்கு இருக்க தேவையில்ல, அந்த மாதிரிலாம் இல்லை.
இந்த அவர் இருந்தாதான் நான் இருப்பேன் அப்படி வேணாம்.
அட்லீஸ்ட் அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நீங்கள் நல்ல விஷயத்த நீங்கள் அந்த மாதிரி பண்றது ஓகே. ஆனால் நீங்கள் தப்பா பண்ணாத வரைக்கும்
அவரு ஆனா அவரை பார்த்து நீங்க இன்ஸ்பயர் ஆகிக்கலாம். ஏன்னா அவர் கீழே இருந்து எவ்வளவு அடிபட்டு மேல வந்திருக்காரு தெரியுமா?
ஸ்கிராச்ல தான் வந்திருக்காரு. அண்ட்
அதே மாதிரி இவரும் நாங்க தப்பு சொல்லையே, இவரும் வந்து அந்த மாதிரி தான் வந்திருப்பாரு. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் போட்டு வர்றவங்க, அவங்களுக்கு பிடிச்சதை செய்யறாங்க.
அவங்களுக்கு பிடிச்சதை செய்யறாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை செய்யறாங்க, ஒரு கூட்டம் வருது
அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க எப்படி அவங்களுக்கு வந்து ஒரு கூட்டமா ஒரு ரெகனைஸ் அவங்கள பண்றீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ரெகனைசேஷன் கன்ஃபார்ம் கிடைக்கும். ஆனா எப்போ கிடைக்கும்னா நீங்க உண்மையா உங்களுக்கு எது வரும்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டும் ரெகனைசேஷன் கிடைக்கும். நீங்க இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
உழைப்பென்றே ஊதியம் இல்லையா? சரி,
கரெக்டா? அது இது என்ன சொல்ல வரோம்னா, இன்ஃப்ளூயன்சர் நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாமே ஒரு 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 பார்ட் ஆஃப் லைஃப் தான், ஒரு சின்ன சின்ன ஃபேக்டர்ஸ் தான்.
அவ்வளவுதான்.
ஆனால் எது ரொம்ப முக்கியம்னா டைம் முக்கியம், ஏஜும் முக்கியம், டைம் முக்கியம்.
பார்ட் ஆஃப் லைஃபோட பார்ட் ஆஃப் டைம்னு சொல்லி அவ்வளவுதான்.
இது கரெக்டாக வேணும் விஷயத்தை கரெக்டாக பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க, யாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் தீவிரமாக போய் விழுந்துடாதீங்க, ஓரளவுக்கு இருங்க லிமிட்டா. அட்லாஸ்ட் நம்ம என்ன பண்ணணுமோ அது தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான்.
தீவிரமா இருக்கிறீங்களா உங்க அப்பா அம்மாக்கும் அதுக்கப்புறமா உங்களோட லைஃபுக்கு மட்டும் தீவிரமா இருங்க.
ஆமா, அப்பா அம்மா தீவிரமா இருங்க. நம்ம
ஒரு அண்ணன் தம்பி அந்த மாதிரி ஒரு முறையில கேட்டு பாக்குறது என்னன்னா,
நல்லா சோப்பு போடுறாங்க.
இல்ல சரி சரி விடுங்க, நான் ஒரு இன்ஃபுளுசரா அந்த மாதிரி ஒரு இதா
சரி சரி போடு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா.
இல்ல இல்ல இன்ஃபுளுசர்லாம் கிடையாது.
ஏன்டா? சரி சொல்லு சொல்லு.
சரி ஏதோ விடுங்க, யாரோ ஒருத்தவங்க சரியா ஆ மாதிரி உங்க லைஃபை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான்.
ஆ ரோட்ல பாரு. சரி,
நீங்க வந்து என்னவா ஆகணும் இல்லை எந்த மாதிரி இருக்கணும், அட்லீஸ்ட் என் லைஃப்ல இந்த மாதிரி இருக்கணும்னாலும் ஒரு டிசைட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து போங்க, அதுக்கான ஆட்களை ஃபாலோ பண்ணி போங்க. தேவையில்லாம எல்லாரையும் ஃபாலோ பண்ணி தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. பார்க்கவே ஒரு மாதிரி வந்து இதா இருக்கு சொசைட்டி.
அதாவது அந்த கமெண்ட்ஸ் வேணாம்.
அவ்வளோதான்.